கடன் வாங்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா கடன் வாங்கலாம். ஆனால் உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டுமே கடன் வாங்குறது நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்ல ரிலாக்ஸேஷனாக அது அமைய வாய்ப்பு.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. எல்லா தமிழ் சொந்தங்களுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். இன்றைய தினம் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது மனதளவில் கூட துன்பம் நினைக்காத உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைத்திட ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் நல்ல உள்ளங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும், எனது உளங்கனிந்த இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை யாரெல்லாம் திருமண நாளாக கொண்டாடுகிறார்கள் அவர்களுக்கும் கண்டிப்பாக உரித்தாகட்டும். இன்றைய தினத்தில் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. ஏன்னா நான் தினமுமே வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நிறைய பேர் நமது வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவாகவே இருக்குது. அது எங்களுக்கு ஒரு என்கரேஜாக அமையணும், எங்களை ஒரு ஊக்கப்படுத்தணும் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்னைக்கு 17 ஜூலை 2022ங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் முதல் நாள். ஆடி பண்டிகை கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது கடகராசி அன்பர்களின் இன்றைய தினத்துக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசியிலேயே புதன் பகவானும் சூரிய பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சுக்கிர பகவானும் 10ஆம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக ராகுவுடன் செவ்வாயும் இணைந்து காணப்படுகிறது. இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. எல்லா கிரகங்களும் நல்ல நிலைமையில் இருந்தாலும் சந்திர பகவான் இன்றைய தினம் 8ஆம் இடத்தில் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. நாளை பிற்பகல் திங்கட்கிழமை பிற்பகல் 12:48 வரை சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாகவே நீங்கள் மாற்றிக்க முடியுங்க. இன்றைய தினம் நீங்க யாரையுமே நம்பாதீங்க, எந்த விதமான வதந்தியும் நம்பாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் யாரையாவது நம்பி ஏதாவது கடன் வாங்கி கொடுக்கறதோ அல்லது சில கொடுக்கல் வாங்கல் ஈடுபடுறதோ கண்டிப்பாக இன்றைய தினம் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல சங்கடங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக யாரையும் நம்பாதீங்க. வீணா வதந்திகளை நம்பாதீங்க. வாட்ஸ்அப்பில் வர்றது, மற்ற சோசியல் மீடியாவில் வர வதந்திகளை நம்பிட்டு இன்னைக்கு நீங்கள் எந்த விதமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். வழக்கமான வேலைகளை செய்து கொண்டு நீங்கள் உண்டு, உங்களது வேலைகள் உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு நீங்கள் மாற்றிக்க முடியுங்க. இன்றைய தினம் எந்த விதமான தவறான செய்திகளையும் நம்பி யாரையும் கடுமையான சொற்களால் பேசிவிட வேண்டாம். பேச்சுகளிலும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதும். இன்றைய தினம் சூப்பரா இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பணிவாக நடந்துக்கிறதும் அவசியம். பணிவான நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நடத்தை காரணமாக நீங்கள் பல பாராட்டுகளை இன்றைய தினம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வாயார பாராட்டுவதை நீங்கள் கேட்க முடியும். எனவே சிறந்த பாராட்டுகளை பெற நீங்க பணிவாக நடந்துக்கிறது, கனிவாக நடந்துக்கிறதும் ரொம்ப அவசியம்.
யாராவது உங்களை டென்ஷன் பண்ற மாதிரி, உங்களை வந்து கோவப்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுத்து பொறுமையுடன் நிதானத்துடன் கடைபிடிச்சு நடந்தீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான நேரம் வரும்பொழுது நீங்கள் பேச முடியும். இப்பொழுது நீங்கள் எந்த விதமான நடவடிக்கை எடுத்தாலும், அதாவது உங்களுடைய வந்து திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்த்து பேசிட்டாங்களோ அப்படின்னாலோ, இல்லை கெட்ட வார்த்தைகளை திட்டிட்டீங்க அப்படின்னாலோ கண்டிப்பாக இன்னைக்கு தான் உங்களுக்கு சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனால் ஃபியூச்சரில் அந்த நீங்கள் இப்போ சகிச்சுக்கிட்டு கம்முன்னு இருந்துக்கிட்டீங்கன்னா ஃபியூச்சரில் அதுக்கான நேரம் வரும், அப்பொழுது நீங்கள் பேசிக்கலாம் அப்படின்றதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் நீங்கள் கடன் வாங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மிகப்பெரிய கடன் தொகையை தவிர்த்து விடுவது நல்லதுங்க. எது தேவையோ தேவைக்கேற்ப கடன் தொகையையும் மேலும் எப்படி அதை திருப்பி செலுத்த போறீங்கிற ஒரு பிளானோடையும் நீங்கள் கடன் வாங்குறது ரொம்ப முக்கியம். எனவே பெரிய அளவில் கடன் பெற வேண்டாம். ஆனால் சிறிய சிறிய கடன்களை உங்களுக்காக நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் சமூக நிகழ்ச்சியில் பங்கேற்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ குடும்பத்தோட ஏதாவது சமூக நிகழ்ச்சிகளில் கலந்துக்கக்கூடிய நல்ல யோகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் கலந்துக்கங்க. நல்ல மனநிலையில நீங்கள் இன்னைக்கு அது வாழ்றதுக்கு உதவிகரமாக இருக்குங்க. இன்றைய தினம் இயற்கையுடைய அழகின் காரணமாக நீங்கள் சில இயற்கை அழகை கண்டு ரசித்து மகிழக்கூடிய அந்த இயற்கை அழகில் நீங்கள் மயங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொன்னான நேரத்தை நீங்கள் வீணடிக்காம, தூங்குறதுல வீணடிக்காம நீங்கள் கொஞ்சம் ஆக்கப்பூர்வமான பணிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா சிறப்பாகவே இருக்குங்க. மாலை நேரம் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நேரம் செலவிடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு இன்பமான நல்ல இல்வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வெளியே போயிட்டு சுற்றி பார்க்கறதோ இல்லை படம் பார்க்க போறதோ அந்த மாதிரி சில பொழுதுபோக்குகளில் ஈடுபடுறது, குடும்ப உறுப்பினர்களோடய அல்லது நண்பர்களோட நீங்கள் இருக்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. அந்த ஆனந்தத்தை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக இன்றைய தினம் நீங்கள் கூட்டம் போட்டுக்கிட்டு வெளியே போறதுல ஆர்வம் காட்டுங்க. ஆனால் கவனமாக உங்களுடைய பொருட்கள் மீது மட்டும் ஒரு கண் வச்சுக்கிறது அவசியங்க. ஏன்னா மறதினால சில பொருட்களை நீங்கள் தவறு விட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதில் மட்டும் கொஞ்சம் பயணங்களின் போது கவனமாக இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு வைங்களேன், இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுட்டீங்கன்னா நமது வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி உங்களுக்கு ஆன் டைமில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோவை நீங்கள் தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நிறைய நண்பர்கள் வந்து நமக்கு வந்து வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் வரலன்னு சொல்கிறீங்க. ஸோ யார் யார் நோட்டிஃபிகேஷன் வரலன்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக எங்கள் கமெண்ட் செக்ஷனில் அதை சொல்லுங்கள். அது எங்களுக்கு இன்னும் வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். நம்ம யூடியூப் தரப்பில் பேசி நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் ரிசல்ட் டெய்லியும் வரதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நோட்டிஃபிகேஷன் வருதா இல்லையாங்கிறத எனக்கு தெரியப்படுத்துங்க. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த மனமார்ந்த நன்றியை தருணத்தில் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினத்தில் உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரே கலரையும் ஒயிட் கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இரண்டு கலருமே உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இன்றைய தினத்துக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 8 வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே நம்பர் 8 பயன்படுத்துங்க.
இன்றைய தினத்துக்கான நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது, யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் உங்களை மனதில் இனம் புரியாத புதுமையான சில தேடல்கள் இருக்கலாங்க. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் நீங்கள் செய்யணும் அப்படின்னா தகுந்த ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். வியாபாரத்தில் அவசரப்படாம அனுபவம் வாய்ந்தவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று அதற்கேற்றவாறு நடந்து கொள்வது இன்னைக்கு அவசியங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வருவாய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் புதிதாக நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க. வேகத்தை விட விவேகமாக உங்களது காரியங்களுக்கான வெற்றிகளை நீங்கள் பெற கிடைக்கும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக நல்ல நாளாக இன்னைக்கு அமையுங்க. எதிர்பாராத வகையில் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு, அதை பயன்படுத்திக்கங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக அமையுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அரசு தொடர்பான பணிகள் ஏதாவது உங்களுக்கு ரிசல்ட் வேணும்னா கொஞ்சம் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டியது அவசியங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல பொறுமை கண்டிப்பாக வேண்டும். பழைய பொருட்களை இன்றைய தினம் சேகரிக்கிறது அல்லது பழைய பொருட்களை பாதுகாத்து சீரமைப்பது குறித்த சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிக ஆர்வத்துடன் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால பழைய பொருட்கள் மீது ஈர்ப்பு ஏற்படக்கூடியனால இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோ பற்றின நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அது வரவேற்கப்படுகிறது. ஸோ தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்கள் நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.